ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஹீரோ ஹீரோயின் இன்றைக்கி என்னென்னு தெரியல, சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக ஒரு ஒரு விஷயங்களாக நம்மளை வந்து சேர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒரு பக்கம் என்னென்னு பார்த்தா Vijay T V on screen off screen அப்படின்னு வீடியோஸ்லாம் போட்டு அசத்திட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க போட்ட சாங்கு எடிட்டிங்கு எல்லாம் அப்படியே இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த சாங்கு. பக்கத்தில் நான் படுக்க வழி சொல்லம்மா அப்படின்னு சொல்லி என் ரத்தத்தில் அந்த சாங் ரொம்ப அப்படியே எப்படி சொல்கிறது, அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு நம்மளோட வீக்கா ஜோடிக்கு. அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நம்மளோட women's day special video editor வந்து, அதாவது அந்த ஸ்பெஷல் ஷோக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போ எடுத்த அந்த ஒரு எடிட்டிங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஐயையோ, இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லையே, இதெல்லாம் அன்னைக்கு தான் நடந்துச்சா, இல்லை நம்ம கண்ணுக்கு தான் படலையா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக சிரித்து சந்தோஷமாக சுவாமி, லக்ஷ்மி பிரியா, சபரி மூணு பேரும் வீடியோஸும் மூணு பேரையும் காமிச்சிருந்தாங்க. அதுலேயும் மெயினாக நம்ம வீக்காவை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிறைய இடத்துல வந்து காமிச்சிருந்தாங்க. சுற்றி சுற்றி அவ்வளோ ஒரு சிரிப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷம், க்யூட்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் காமிச்சிருந்தாங்க. ஐயோ, இதெல்லாம் நான் அன்றைக்கி பார்க்கவே இல்லையே, நான் மட்டும்தான் பார்க்கலையா, இல்லை எல்லாரும் பார்க்கலையா, நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்துச்சு எனக்கு. மேபி அவர் வந்து அன்றைக்கி மிஸ் பண்ணது எல்லாத்தையும் இன்றைக்கி எடிட்டிங்கில் போட்டிருக்காரா என்ன அப்படின்னு யோசிக்க தோணுச்சு. இவ்வளோ நாள் கழிச்சா அதை ஷேர் பண்ணிருப்பாரு, மேபி நம்ம கண்ணுக்கு தான் சரியாக படலை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. Thank you so much sir, உங்களோட அந்த வீடியோவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.